ஒரு ஆனஸ்ட் கொஸ்டின் கேட்குறேன், பதில் சொல்லுங்க. சில நேரம் எனக்கு 1,00,000 தடவை சிவமந்திரம் சொன்னா சிவனை பார்க்க முடியுமா, இல்ல சிவனை எப்படியாவது பார்க்க மாட்டோமா, இப்படிலாம் நிறைய தடவை எனக்கு தோணிருக்குது. உங்களுக்கும் இதே மாதிரி தோணிருக்குதா? சிவ தரிசனம் எப்படியாவது கிடைச்சிராதான்னு ஏங்கியிருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். நான் ஆரம்பத்திலே ஒன்று சொல்லிக்கிறேன், இது கலிகாலத்துக்கு மட்டும்தான் பொருந்தும். வீடியோ கடைசியில் உங்ககிட்ட ஒரு கேள்வி இருக்கு, அதுக்கு பதில் சொல்லுங்க. கடைசி வரை வீடியோ பாருங்க, அப்பதான் சிவனை பத்தி உங்களுக்கு முழுமையான புரிதல் வரும். சரி, இப்போ வீடியோக்குள்ள போலாமா? சிவனை அல்லது வேற கடவுளையாவது நம்ம கண்ணால பார்க்க முடியுமா? வேதங்களின் உண்மை என்னன்னு தெரியுமா? சரி, நம்ம இதிகாசப்படி இந்து மத வேத நூல்கள் என்ன சொல்லுதுன்னு சொல்றேன். இந்த நாட்டுல இவ்வளவு கோயில், இவ்வளவு தெய்வங்கள், இவ்வளவு வழிபாடு, ஆனா யாராவது உண்மையிலே கடவுளை கண்ணால பார்த்திருக்காங்களா? நான் சிவனை பார்த்தேன், அவர் எனக்கு தோன்றினார், கனவுல வந்தார், இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா வேதங்கள் என்ன சொல்கின்றன, அதைத்தான், அந்த உண்மையை பத்தி மட்டும்தான் பேச போறேன். இதுக்கு பதில் தெரிஞ்சா ஆன்மீகம் புரியும். வேதங்கள்ல கடவுளை இப்படிதான் சொல்றாங்க. உருவம் கிடையாது, எல்லா இடத்திலும் இருக்காரு, கண்ணால பார்க்க முடியாது. இது எந்த ஒரு கட்டுக்கதையும் இல்ல. 4 வேதங்களின் சத்தியம் இதுதான். ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம். 4 வேதங்களும் ஒரே விஷயம்தான் சொல்கின்றன. அவர் கண்ணுக்கு புலப்பட மாட்டார். அப்போ சிவனை பார்த்ததா சித்தர்கள் வரலாறுகள் இருக்குதே, கண்டிப்பா இந்த கேள்வி உங்களுக்கு வரும். சித்தர்கள் சிவனை முழுமையாக உணர்ந்தவர்கள். அதனால்தான் எல்லா சித்தர்களும் ஒரு துறவி வாழ்க்கையை வாழ்ந்து சிவனை வாழ்க்கை முழுவதும் வழிபட்டாங்க. நம்மளோட ஆத்மசக்தி சிவனை அடையணும்னா நம்ம மனித வாழ்க்கையிலிருந்து துறவி வாழ்க்கைக்கு நம்ம மனசும் உடம்பும் மாறி அதை ஏத்துக்கணும். அது கலிகாலத்துல சாத்தியமே இல்லாதது. இப்போ முக்கியமான பாயிண்ட், வேதங்கள்ல சிவன்னு பேர் குறைவாதான் வரும். அவரை ருத்ரன், மகாதேவன், அனைத்திலும் நிறைந்தவன் அப்படிதான் சொல்றாங்க. அதாவது சிவன் ஒரு உருவம் இல்ல, சிவன் ஒரு இடத்துல இல்ல. அதனால சிவனை கண்ணால பார்க்க முடியாது. வேதங்கள் இங்க கிளியரா சொல்லிடுச்சு. இதுதான் உண்மை. இப்போ பல பேருக்கு இந்த டவுட் வரும். சரி, சிவன் இல்லைன்னா விஷ்ணுவாவது அம்மனாவது இல்ல வேற கடவுளை பார்க்க முடியாதா? இதுக்கும் நம்ம இந்து மத வேதங்கள்ல பதில் இருக்குதான் செய்யுது. விஷ்ணு, இந்திரன், அக்னி, வருணன் இவையெல்லாம் ஒரே சக்தியின் வெவ்வேறு பெயர்கள். வேத பார்வையில் ஒரே சத்தியம், பல பெயர்கள். அதனால யாரையும் உருவமாக கண்ணால பார்க்க முடியாது. இப்போ வேதங்கள்ல தோன்றினார்னு எங்க வருது? சில இடங்கள்ல தோன்றினார், அருளினார், வந்தார்னு வரும். அது என்னன்னா மன அனுபவம், உள்ளுணர்வு, ஞான நிலை. அது மனித வாழ்க்கைக்கு அப்பாற்பட்டது. முன்னாடி வந்து நின்னார்னு அர்த்தம் இல்ல. முக்கியமான உண்மை இதுதான், பல பேரால புரிஞ்சுக்க முடியாத உண்மை. இந்த மந்திரம் சொன்னா கடவுள் தோன்றுவார். வேதம் இதெல்லாம் புரிதல் இல்லாத கடவுள் நம்பிக்கை. நான் கண்ணால பார்த்தேன்னு சொல்றது இந்த மத நூல்கள்ல அப்படி எங்கேயுமே இல்லதே இல்ல. ஆனா மனம் குழப்பத்திலிருந்து தெளிவடைந்தது, பயம் குறைந்தது, வாழ்க்கையில அமைதி வந்தது, வாழ்க்கையில நிம்மதி வந்தது, திடீர்னு வாழ்க்கையில முன்னேற்றம் வந்தது, இதெல்லாம் கடவுள் அருளால.
இதைத்தான் வேதங்கள் கடவுள் அனுபவம்னு சொல்கின்றன. கலிகாலத்துல மனிதனுக்கும் கடவுளுக்கும் அவ்வளவுதான் தொடர்பு. இப்போ கிளியரா சொல்லி முடிக்கிறேன். வேதங்கள் கடவுளை பார்க்க முடியாது, வேதங்கள் கடவுளை புரிய வைக்கும். அதனாலதான் இந்து மத ஆன்மீகம் எல்லாத்தையும் நம்புன்னு சொல்லல. சிவதரிசனம் வேணும்னா உன் ஆத்ம சக்தியை புரிஞ்சுக்கன்னு சொல்லுது. கண்ணால் பார்க்கும் கடவுள் யாருன்னா நம் முன்னோர்கள் குலதெய்வம்னு சொல்றோமே. ஆனா கடவுள் உள்ளே உணரப்படும் சத்தியம்தான் சிவன், பரம்பொருள். அதனாலதான் இந்த ஆத்மசக்தி இருந்தாதான் பார்க்க முடியும். ஏன்னா அவர் பரம்பொருள். உங்க எல்லாத்துக்கும் ஒரே ஒரு வேண்டுகோள், என்னோட மதம் பெருசு, என்னோட ஜாதி பெருசுன்னு யாரையும் நம்மளை விட தாழ்ந்தவங்கன்னு நினைக்காதீங்க. பூலோகத்துல வாழும் எல்லா ஜீவராசிகளில் உயிர் என்ற பெயர்ல இருப்பதே சிவன் தான். எனவே அதனால மனிதனை மற்றவர்களோட நம்பிக்கையை இழிவுபடுத்துவது அது சிவனையே இழிவுபடுத்துவது போலன்னு இந்து மத வேத தர்மத்துல கருதப்படுகிறது. இந்த வீடியோ நான் பண்றதுக்கு ஒரே காரணம் கடவுள் நம்பிக்கைக்கும் நம்ம அறியாமைக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை புரிய வைப்பதற்கு தான். அறியாமை என்பது முற்றிலுமாக கடவுள் சிவனுக்கு எதிரானது. உண்மையும் சத்தியமும் அன்பும் கருணையும் மட்டுமே சிவனுடைய பாதை. இது வேதங்களின் தத்துவ விளக்கம் மட்டுமே. புராண, ஆகம, பக்தி மரபுகளை மறுப்பதில்லை. இந்த வீடியோ கொஞ்சம் கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கேன். அப்படியே போற போக்குல ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு புண்ணியமா போகும். ராமாயணம், மகாபாரதம் இதெல்லாம் எந்த யுகத்துல நடந்தது? இதை பத்தி வீடியோ வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. தெளிவா என்னால முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். கடைசியில உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன்னு சொன்னேன். சிவனை பார்க்க முடியும், அதுக்கு நீங்க குடும்ப வாழ்க்கையை விட்டுட்டு எல்லா விதமான மனித ஆசைகளையும் விட்டுட்டு ஒரு துறவி வாழ்க்கையை வாழ்ந்தா சிவனை பார்க்க முடியும். நான் உங்களால துறவி வாழ்க்கையை வாழ முடியுமா? இதுக்கு பதில் சொல்லுங்க. எத்தனை யுகங்கள் கடந்தாலும் அழியாத, அழிக்க முடியாத ஒரே சக்தி சிவன் மட்டுமே. ஓம் நம சிவாய.